அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 add பார்க்கக்கூடிய மைவி3ல முதலீடு பண்ணி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த வீடியோல சொல்ல வந்திருக்கிறேன். my v3 ஆப்பை வந்து முடக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு தற்காலிகமானதுன்னு சொல்லிட்டு நம்ப தகுந்த வட்டாரங்கள் நமக்கு தெரிவிச்சிருக்கிறது. அந்த வட்டாரம் கிட்டாரம்லாம் அது அப்பாற்பட்டதா இருந்தாலும் நமக்கு நம்பிக்கையான ஊட்டக்கூடிய இந்த செய்தியை வந்து தமிழக மக்களுக்கு my v3ல ஆடுல முதலீடு பண்ணியிருக்கிறவங்களுக்கு, பொருள் வாங்கி விற்கிறவங்களுக்கு, இன்னும் சொல்ல விளம்பரம் பாக்குறவங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழக மக்களே, please wait, I will be back coming soon அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு சக்தி ஆனந்தன். யாருங்கிறீங்களா? my v3யோட MD. அவர் இப்ப கிணத்துக்கடவுல வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பெரிய லெவல்ல கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த நிறுவனத்தை வந்து விளம்பரம் பார்க்க வைக்கணும். விளம்பர நிறுவனங்கள்ட்ட இருந்து பணத்தை வசூல் பண்ணி அந்த விளம்பரம் கொடுக்கறவங்கள்ட்ட விளம்பரத்தை போட்டு மக்களை பார்க்க வைக்கிறதுக்கு இவர் பணம் கொடுத்து, புரியுதுங்களா? இந்த சுழற்சி முறையில மிகப்பெரிய அளவுல வந்து நம்ப வச்சாரு. இன்னும் சொல்ல போனா இது மாதிரி யாருமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சும் பண்ணினாரு. சோ கோவை மாவட்டத்துல வந்து my v3 add app வந்து டவுன்லோட் பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம விளம்பரம் பார்க்க முடியும். அதை வந்து மக்களுக்கு மத்தியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேரை நம்ம சேர்த்து விட்டோம்னு சொன்னாக்கா நமக்கு வந்து ஸ்கூட்டி பரிசு கிடைக்குது. இன்னும் சொல்ல போனா 80,000 ரூபாய் வரைக்கும் ரொக்க தொகைகள்லாம் கொடுத்ததா சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. கிணத்து கடவுள்ல இருந்து நிறைய மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இல்ல வதந்தி எல்லாம் பேசுறீங்க சார், நீங்க வந்து இல்லாததெல்லாம் சொல்லாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சில புரிஞ்ச நண்பர்கள் எப்படி சார் அந்த செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கிறாங்க. ஓகே, நம்ம எப்பவுமே உண்மையை தான் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த டிடி சேனல் மூலமாக தமிழக மக்களுக்கு தெரிவிக்கிறேன். Please wait, I will be back அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க, திரும்பி நான் வருவேன் அப்படின்னு சொன்னாரு. அதே சமயத்துல நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து கட்டி போட்ட ஒரு மனிதர் தான் நம்ம MD சக்தி ஆனந்தன் அவர்கள். அதாவது 3 ஸ்டேட்ல, குறிப்பா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, இந்த 3 மாநிலத்துல மிகப்பெரிய அளவுல பாப்புலர் ஆன நிறுவனம் தான் இந்த my v3 add நிறுவனம். இதுல என்னங்க ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னாக்கா, மருத்துவரா இருக்கக்கூடிய விஜயராகவனுடைய அவருடைய ப்ராடக்ட், அவரோட ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து விற்க கூடாது, my v3 add மூலமா விற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீநிதி அசோக் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. ஸ்டேஷன்ல போலீசார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதை வந்து குற்றப்பிரிவுக்கு மாத்தினதுக்கு அப்புறம் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியா அவங்களை செக் பண்ண செக் பண்ண செக் பண்ண கம்ப்ளைண்ட் இருக்குது, மருத்துவரோட அனுமதி இல்லாம அவங்க வந்து மருந்து கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த கம்பெனி மேல வழக்கு தொடுத்தாங்க. அதோட எம்டிக்கு வந்து ஒரு வார்னிங் லெட்டர் கொடுக்கும்போது ஸ்ரீநிதி அசோக்குக்கு எதிராக வந்து இவர் போர்க்கொடி உயர்த்தினாரு. சில நண்பர்கள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் அதனுடைய my v3 விளம்பரம் பாக்குறவங்க எல்லாம் அழைச்சிட்டு போய் ஒரு 200 பேருக்கு மேல வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி ஆபீஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அதுல வந்து தகராறு பிரச்சனை எல்லாம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. சோ எப்படியா இருந்தாலும் சரிங்க, அவர் வந்து நல்லபடியா வெளியில வந்தா மட்டும்தான் அந்த 6 கோடி ரூபாய் பணத்தை கொடுக்க முடியும். 6 கோடி ரூபாய் பணம் வந்து பெண்டிங்ல நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. குறிப்பா மைவித்திரியில முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய, முதலீடுன்னு சொன்னாக்கா தங்களுடைய பொன்னான நேரங்களை வந்து விளம்பரம் பாக்குறது மூலமாகவும் நம்ம சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாத்தையும் வந்து அவங்கள பார்க்க வச்சது மூலமா சங்கிலி தொடர் மாதிரி வரும். நான் ஒருத்தன் வந்து ஒரு 100 பேரை பார்க்க வச்சிருக்கேன், அந்த 100 பேரை 1000 பேரை பார்க்க வச்சேன்னா நீங்க மல்டிபிள் பெருக்கிக்கிட்டே போய் பாருங்களேன், 1 கோடி பேர் கிட்டத்தட்ட வருவாங்க. அந்த லெவல்லாம் இல்லாவிட்டாலும் 86 லட்சம் பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டுல my V3 பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து என்ன சொல்ல போனா ஒரு குட்டி வட்டாரமே, ஒரு குட்டி உலகத்தையே ஒரு கட்டி ஆள்ற ஒரு மிகப்பெரிய அரசனாதான் மைவித்திரியோட அதனுடைய வாடிக்கையாளர்கள் வந்து சக்தி ஆனந்தனை பாக்குறாங்க. சோ இப்போ வந்து விஜயராகவன் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அரசு அனுமதியோட தான் நான் அந்த ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து பாண்டிச்சேரியில, கடலூர்ல, இன்னும் சொல்ல திருவண்ணாமலையில, விழுப்புரம், இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து நான் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் வித்துக்கிட்டு இருக்கேன். ஏதாவது குறைகள் இருந்தா நீங்க சொல்லுங்க அப்படிங்கும்போது EOW அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டாக்கா, நீங்க முறையா அனுமதி வாங்கணும், டாக்டர் எழுதி கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷனை வச்சுதான் நீங்க கொடுக்க முடியும், நீங்க நேரடியா வித்தீங்கன்னு சொன்னாக்கா ஏதாவது ஒரு பிரச்சனை அசம்பாவிதம் நடந்தா யாரு பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி, I will be back அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. my V3 app வந்து திரும்பவும் வந்து டெம்பரவரியா தான் முடக்கி இருக்கிறாங்க. அதாவது my V3 app திரும்பவும் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல வரப்போகுது அப்படின்னு EOW அதிகாரிகள் சென்னையில சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்க, ஒரு ஆப்பை வந்து எடுத்துட்டாங்கன்னு சொன்னாக்கா திரும்பவும் போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சிந்தனை வரும். அதே தான் நான் சொல்றேன். அதாவது நிறைய ஆப்லாம் வந்து கம்பெனி இதை விட்டு எடுத்துட்டாங்க, கூகுள் பிளே விட்டு பிளே ஸ்டோரை விட்டு எடுத்துட்டாங்க, திரும்பவும் ஒண்ணு வந்து உள்ள வச்சிருக்கிறாங்க. உதாரணமா ரம்மி, அந்த சர்க்கிள்ல வந்து நாரஞ்சு ஆப்பை வந்து வெளியே எடுத்துட்டு திரும்ப உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி my V3 ஆப்பையும் திரும்ப உள்ள கொண்டுட்டு வந்தாங்க. அனைத்து நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அதோட நிறுவனத்துல இருக்கிறவங்க, அவங்களுடைய சொந்தக்காரங்க. ஆனா இப்ப யாரு, அதாவது my V3 ஆப்பை கூட உள்ள கொண்டு வந்துடலாம் பிளே ஸ்டோர்ல, ஆனா MD சக்தியானந்தனை வெளியே கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எதிராளிகள், குறிப்பா வந்து ஸ்ரீநிதி அசோக்குடைய ஆதரவாளர்கள், பணம் கிடைக்காம இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கண்டிப்பா அவர் வருவாருங்க, அவர் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சொந்தக்காரங்க சொல்லிட்டு இருக்கிற அடிப்படையில EOW அதிகாரிகள் புதிய செய்தி இன்னைக்கு ஆகஸ்ட் 15, 2024 என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆப்பு நிறுவன அதாவது எடுத்தது டெம்பரவரி தான், மறுபடியும் அவங்க பரிந்துரை பண்ணி அரசு சரியான கோணத்துல வந்து அவங்களை அணுகுனாங்கன்னாக்கா மறுபடியும் நாங்க ஆப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மகிழ்ச்சியான செய்தியை டிடி சேனல் சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் my V3 பார்க்க விளம்பரம் பார்க்கறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்றேன். அடுத்த அடுத்த செய்திகள் நம்ம புதிய புதிய செய்திகள் வந்த பட்சத்துல நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன். டிடி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.